சென்சஸ். இங்கே வயசாகும் போது நமக்கு உணர்வுகள் குறைகிறது. குறையுதா குறையிலையா? ஏஜ் ஆக ஆக 90 வயசு ஆளுங்களை தொட்டு பாருங்க, அவங்க நம்ம தொட்டது கூட சிலருக்கு தெரியாது. உணர்வுகள் மறுத்து கொண்டே வருது. ஆனால் நரகத்தில் அப்படி கிடையாது. எல்லா உணர்வுகளும் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ நெருப்பு படும்போது எப்படி இருக்கும்? இங்கே இருக்கிற வேதனையை விட அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. So நரகம் என்பது நாம் நினைப்பது போல் அல்ல, பயங்கர கொடுமையானது. நரகம் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நரகம் யாருக்காக உருவாக்கப்பட்டது? கடவுளை எதிர்த்து போராடிய சாத்தானுக்காக உருவாக்கப்பட்டது. கடவுளை நேருக்கு நேராக எதிர்த்த சாத்தானுக்காக உருவாக்கப்பட்டது. அங்கே போய் மனுஷன் விழுந்தானா பயங்கரமான ஒரு வேதனை. Praise the Lord. Hallelujah. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தயவு செய்து உங்கள் சிந்தனைகளையும் உங்களுடைய வேலைகளையும் சிதற விடாதீர்கள். நீங்கள் மேலே போய் நிற்கும் போது அதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியும். என்னடா பிரதர் எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு நம்மளை குறை சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய அழைப்பு இந்த Jesus Ministry நீங்கள் வாலண்டியர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அழைப்பு அதுதான். இந்த மினிஸ்ட்ரி ஏற்படுத்தப்பட்டதனுடைய நோக்கம் நரகத்துக்கு போகிற மக்களை தடுத்து நிறுத்துவது. Praise the Lord. Hallelujah. இந்த வாசகத்தில் நம்ம படிக்கிறோம், யார்? அப்ரஹாமுடைய ஜெபத்தை இல்லையா? எவ்வளோ அருமையாக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார். ஆண்டவரே, 50 பேர் இருந்தால் நகரத்தை அழிக்க மாட்டீங்களா? 45 பேர் இருந்தால் அழிக்க மாட்டீங்களா? 30 பேர் இருந்தால் அழிக்காமல் விட்டுருவீங்களா? கடைசியில் என்ன குறைச்சி குறைச்சி எங்கே கொண்டு வந்து நிற்கிறாரு? அட்லீஸ்ட் 10 பேர் இருந்தால் இந்த நரக மக்களை அழிக்காமல் விட்டு விடுவீர்களா? இப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் ஆண்டவர் தேடுறார். பைபிள் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம், திறப்பு வாசல் நின்று இந்த மக்களுக்கும் எனக்கும் நடுவில் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனை நான் தேடுகிறேன். என்னுடைய கோபம் தண்டித்து விடாதபடி மக்களை பாதுகாக்கிறதற்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனை தேடுகிறேன். அது ரொம்ப முக்கியம். மோயிசனுடைய ஜெபம் இஸ்ரேல் குலம் காப்பாற்றப்பட்டது. மோயிசன் மட்டும் ஒரு வார்த்தை, ஆமாம் ஆண்டவரே இது சரியான வணங்கா கழுத்துள்ள மக்கள்னு சொல்லியிருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. 6 லட்சம் மக்களும் ஒரு ஸ்பாட்டில் ஒரு செகண்டில் காலி ஆகிட்டு இருப்பாங்க. அவர் எப்படி ஜெபிக்கிறார்? உங்களுடைய தோளில் சுமந்துட்டு போய் அங்கே போய் இறக்குறேன்னு சொன்னீங்க ஆண்டவரே, செத்து போயிட்டா உங்களை தான் எல்லாம் குறை சொல்லுவாங்க, அதனால் விட்டுருங்க, உங்கள் பேர் கெட்டு போயிடும். ஆண்டவரை பிளாக் மெயில் பண்ணுற மாதிரி பேச ஜெபிக்கிறார் அவர். எவ்வளோ சொல்லியும் கடவுள் கோபம் தனியில்லை. அவர் கடைசியில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை உண்டு. இப்பவும் உங்களுடைய கோபம் தனியில்லைன்னா வாழ்வின் நூலேட்டிலிருந்து என்னுடைய பெயரை எடுத்து விடும். அப்போ என்ன அர்த்தம்? இவ்வளோ பேருக்காக நான் நரகத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கேன், என்ன நரகத்துக்கு அனுப்பிட்டு இவங்களை விட்டுருங்கன்றாரு. நம்மளால் அப்படி ஜெபிக்க முடியுமா? அதுதான் ஆத்ம தாகம்.